ஸோ வீடியோ பார்க்குற எல்லாரும் வணக்கம் நண்பா. ஸோ நம்ம எதிர்பார்க்கல இன்றைக்கி paul haymen இவ்வளோ எமோஷ்னலாக பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸை பற்றியும் cm பங்கை பற்றியும் பேசுவார்னு. சரி வாங்க, இன்றைக்கி jey uso மற்றும் paul haymen என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத தமிழில் பார்க்கலாம். மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. jey uso வழக்கம் போல தாங்க வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்பை வெற்றி பண்ணி இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் ஆச்சா. ஸோ அதை செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் மத்தியில் வந்து நான் வந்து இப்போது ரெய்னிங் சாம்பியனாக இருக்கிறேன், என்னுடைய சாம்பியன்ஷிப்பை நான் வந்து டிஃபெண்ட் பண்ணணும், லோகன் பால் எங்கே இருக்க, உனக்கு இதானே வேணும், இந்த இடத்துக்கு வா அப்படிங்கிற மாதிரி லோகன் பாலை jey uso கூப்பிடுறாரு. சரி, லோகன் பால் வர போகிறாரு, லோகன் பாலுக்கும் ஜே ஊசோக்கும் கான்ட்ரவர்சி ஏற்பட போகுது அப்படின்னு பார்த்தா அந்த இடத்துக்கு வந்தது Paul Heyman. Ladies and gentleman, என் பேர் paul haymen. நான் இந்த இடத்துல என்னுடைய டாவ் எனக்கு பிடிச்ச ஒருத்தன் ஹெவி வெயிட் சாம்பியனாக இருக்கிறான், அதுதான் jey uso. Congratulation Jey. இந்த நிலமையில உன்கிட்ட ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை பார்க்கும்போது ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. பிளட் லைனில் ஒருத்தன் ஹெவி வெயிட் சாம்பியனாக இருக்கிறான் அப்படிங்கிறத நினைக்கும் போது சந்தோஷம்தான். ஏ நிறுத்து பால், ஏன்னா ஓஜி நீ ரோமன் ரெயின்ஸுக்கும் சிஎம் பாங்குக்கும் ஒரு துரோகத்தை பண்ணிட்டு இங்கே நல்ல புள்ள மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி வந்திருக்கிற. உண்மையிலேயே நீ யார், யாருக்கு தான் சப்போர்ட் பண்ணுற, எதுக்காக நீ இப்படி வெலை மாடு மாதிரி விலைக்கு போயிட்ட, எதன் காரணமா? இப்போது என்கிட்ட வந்து பெருமையாக இருக்குது, உன்னை பார்க்க சந்தோஷமாக இருக்குன்னு சொல்கிற. இதை கேட்ட உடனே பால் ஹேமனோட முகம் அப்படியே மாறுது. ஏன்னா உண்மை எதுவுமே தெரியாமல் நீ பேசுகிற ஜே அப்படிங்கிற ஒரு வார்த்தையோட ஆரம்பிக்கிறாரு. ஜே, உங்கள் ஃபேமிலி ட்ரீயில் பல இலைகள் உண்டு, பல கிளைகள் உண்டு. கடைசியாக வந்து சாமி ஜெயினுக்கு கூட ஒரு கிளை உண்டு, ஆனால் எனக்கு ஒரு இலை கிடையாது. என் பேர் அதில் இருக்கா? ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு அடிமை தானே. வாய்ஸ்மேன் வாய்ஸ்மேன் என்ன ஒரு ஞானி ஞானி ஞானின்னு கூப்பிட்டீங்களே தவிர்த்து என்ன ஒரு ஞானியாக நீங்கள் சித்தரிச்சிங்களா? ஃபஸ்ட்டு நீ சொன்னதுக்கு ஆன்சர் பண்ணணும்ல. சிஎம் பங்கை பற்றி சொல்லுவோம். ஃபேன்ஸ் எல்லாருமே cm punk cm punk அப்படின்னு சேட் பண்ணும்போது அதை கலாய்க்கிறாரு. cm punk cm Punk cm Punk இப்படியே சொல்லிக்கிட்டுருங்க. நான் இந்த இடத்துல cm punk என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டை பற்றி சொல்ல போகிறேன். என் பெஸ்ட்டு ஃப்ரெண்டை நான் அட்டாக் பண்ணேன், அவனை அடித்தேன், அவனை கலங்க வச்சேன். இதுக்கு காரணம் யார்? அவன்தான். அவனுக்கு தெரியும் நான் ரோமன் ரெயின்ஸ் கிட்ட ஃபெரவராக இருக்கேன், Roman Reigns கூட தான் இருக்கிறேன் அப்படிங்கிறது. அதை தெரிஞ்சும் நீ ஏன் கூட வரணும், அதுதான் என்னுடைய ஆசை அப்படிங்கிற மாதிரி கேட்டான். நான் ஒன்று கேட்குறேன் ஜே, Roman Reigns கூட இருக்கும்போது cm punk இப்படி கேட்டது தப்பான விஷயம். அவன் வந்து எங்களுக்குள்ள ஒரு பிரிவினை உண்டாக்குறான்.
ஸோ cm punk அப்போவே என்னுடைய நட்பை தூக்கி விதைச்சிட்டான், அதை தூக்கி எறிஞ்சிட்டான். அவனுக்கு தேவை நான் இல்லை, Roman Reigns கூட நான் இருக்கக்கூடாதுன்னு. ஸோ அதுக்காக எப்படிலாம் சதி பண்ணாங்க பற்றியா? நான் அடுத்தது ரோமன் ரெயின்ஸை பற்றி சொல்லி ஆகணுமே. உனக்கு இன்னும் உண்மை தெரியலையா ஜே? நீ உன் பாட்டுக்கு ராக்கு வந்துட்ட, பிளட் லைன் கோவிச்சிட்டாங்க, அடிச்சிட்டாங்க, நான் இந்த பக்கம் தனியாக சிங்கிள் கெரியரை பார்த்துக்கிறேன்னு நீ இருந்தியா? Roman Reigns OTC one and only என் தெய்வம் Roman Reigns அப்படின்னு சொன்ன நான் எதற்காக ரோமன் அட்டாக் பண்ணேன்? சுச்சுவேஷன், அதுக்கான சுச்சுவேஷன் வந்துருச்சு. நான் ரோமன் ரெயின்ஸையும் சிஎம் பாங்கையும் விட்டு போகணும்னா ரெண்டு பேருமே எனக்கு வந்து உண்மையாக இல்லை. ஸோ சுச்சுவேஷனை பயன்படுத்திக்கிட்டு நான் ரெண்டு பேரையும் விட்டுட்டு போயிட்டேன். ரோமன் ரெயின்ஸை பொறுத்த வரைக்கும் அவருக்கு நான் எதுக்கு தேவை தெரியுமா? அவருடைய வளர்ச்சிக்காக மட்டும்தான். Roman Reigns கூட நான் சேரும்போது அவருடைய யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணார், அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன் ஆனார். அந்த 1300 நாள் சாம்பியன் இருக்குதே, ஒன்று புரிஞ்சுக்கோ, நான் இல்லாட்டா Roman Reigns வந்து அந்த 1000 சாம்பியன் அப்படிங்கிற பட்டத்தை வென்றிருக்க மாட்டான். Roman Reigns ரசல்மேனியா 40லயே கோடி ரோட்ஸுக்கிட்ட தோற்று போயிருப்பான். உனக்கு தெரியாதா அந்த டைமில் நான் தான் சோலோவா வர வச்சேன்னு? என் ஹேண்ட் பிடியில் வச்சுருந்தேன் பிளட் லைனை. நான் ஒரு மோசமானவனாக நடந்துக்கிட்டேன். யாருக்காக? ட்ரைபிள் சீஃப் ரோமன் ரெயின்ஸுக்காக. பண்ணாத திட்டுலங்கள்லாம் பண்ணேன். யாரை யாரெல்லாம விட்டுக்கிட்டு Roman Reigns கிட்ட போனேன். ரோமன் என்ன மதிச்சானா? Roman Reigns என்ன ஒரு ஆளை மதிச்சானா? இல்லை, என்னை ரொம்பவே கீழ்த்தனமாக பயன்படுத்தினான். என்ன மேடிசன் ஸ்கொயர் சோலோ சிக்காவை அவங்க டீமெல்லாம் அடித்தாங்களே, நீ வந்தியா? ஓ ப்ரோட்டர் வந்தானா? இல்லை Roman Reigns my தெய்வம் அப்படின்னு சொல்ல வந்தானா? நான் ஒன்று கேட்குறேன், இதுக்கு ஆன்சர் பண்ணுஜே. Roman Reigns திருப்பி சோலோ சிக்காவை அட்டாக் பண்ண வந்தானே, Paul haymen ஒரு ஞானி வயசானவர், அவன் அட்டாக் பண்ணிட்டே அப்படிங்கிறதுக்காக சோலோ சிக்காவை பழி வாங்கிறதுக்கு வந்தானா? இல்லை அவனுக்கு தேவை உலஃபாலா மாலை, அந்த மாலைக்காக வந்தானா? ஆஃப்டர் ஆல் ஒரு மாலைக்கு மேலே இருக்கிற மரியாதை எனக்கு இல்லை. ரோமன் ரெயின்ஸுக்கு அந்த மாலை தான் முக்கியம். அதில் என்ன இருக்குது? ஆஃப்டர் ஆல் அது ஒரு மாலை, அந்த மாலைக்கு இருக்கிற மரியாதை எனக்கு இல்லை. Roman Reigns என்ன சேவ் பண்ணதுக்கு வரல. நான் துடிச்சேன் மேடிசன் ஸ்கொயர் கார்டனில். Roman Reigns சொல்ல, ஏன் என்கிட்ட பேசுகிற? ரோமன் நீ என்கிட்ட பேசுனியா?
என்ன ஒரு ஆளை மதிச்சியா? தேவைக்காக பயன்படுத்துகிற ஒரு பொம்மையாட்டை என்னை பயன்படுத்தினான். Roman Reigns ஒரு மிகப்பெரிய துரோகி, கூட இருந்த என்ன மதிக்காத ஒரு மிகப்பெரிய துரோகி. ஒன்றை மதிக்கலை, நீ பிளட் லைனை விட்டு போயிட்ட, ஆனால் என்னால் போக முடியாது. நான் மீண்டும் பிளட் லைனை உருவாக்கினேன் 2024. அப்போவும் என்னால் தான் உருவாச்சு. இப்போ நான் பண்ணேன் சிஎம் பாங்கையும் ரோமனையும் ஒன்று சேர்த்தேன். பட் நான் பிரச்சனை இவ்வளோ பெருசாகும் நான் எதிர்பார்க்கல ஜே, நான் எதிர்பார்க்கல, சத்தியமாக எதிர்பார்க்கல. பட் ஆனால் your brother நடங்குத்த விதம் ரொம்ப மோசம். என்ன ஒரு அடிமையாக, என்ன ஒரு கஷ்டப்படுத்த ஒரு ஜீவனை பயன்படுத்த அவனுக்கு தெரியுமா நான் எவ்வளோ சந்தோஷப்பட்டேன். இந்த நேரத்தில் கூட நான் வருத்தப்பட்டுட்டு இருக்கேன். நான் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கேன் நினைக்கிறேன், நான் வருத்தப்பட்டுட்டு இருக்கேன். Roman Reigns நினச்ச ஒரு ஒவ்வொரு விஷயத்தையும் நினச்சி என் மண்டைக்குள்ளே ஸ்பெஷல் ஏறிக்கிட்டு இருக்குது. Roman Reigns ஏன் இப்படி பண்ணாது, cm punk ஏன் இப்படி பண்ணா, என் பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஏன் இப்படி பண்ணா, எதுக்காக Roman Reigns என்னை காப்பாற்ற வரல? ஆனால் அதுக்கெல்லாம் தீர்வாதான் Roman Reigns and CM Punk ரெண்டு பேருக்கு நான் துரோகம் பண்ணேன். நான் அனுபவித்த வழி அவங்க அனுபவிக்கணும்ல, எதுக்காக இவன் பண்ணா அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்காக தான் பண்ண ஜே. இது அவங்க புரிஞ்சுக்கணும். நீ புரிஞ்சுக்கிட்டா என்ன, புரியாட்டா என்ன? ஆனால் நீ எப்படா என்னை பற்றி கேட்கலாம், உனக்கு உறுத்துதா இல்லையான்னு. உனக்கு உறுத்தலை. செம்மங்க paul haymen பேசுனது. மனசில் இருக்கிற ஒட்டுமொத்த வன்மத்தையும் கக்கிட்டார், அப்படி பேசிட்டார் paul haymen. அட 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 அட, எப்படிப்பட்ட பேச்சு! paul haymen பேச்சை கேட்ட உடனே jey uso உள்ள அரங்கமே இதாயிருச்சு. கண் கலங்கிட்டு இருக்காருங்க paul haymen. Hey don't cry man Paul. AOG, நீ இந்த இடத்துல வந்து உன்னோட நியாயத்தை பற்றி சொன்ன, ஆனால் இது this ring my ring, இது என்னுடைய அரங்கம். நான் இந்த இடத்துல ஹெவி வெயிட் சாம்பியனாக இருக்கிறேன், உனக்கு என்ன வேலை? I am sorry Jey Uso, மன்னிச்சுக்கோ. நான் இந்த இடத்துல எதுக்காக வந்தேன், ஏன் வந்தேன் அப்படிங்கிறத சொல்லாமல் எமோஷ்னல் டேமேஜ் பண்ணிட்டேன்ல, I am sorry. நான் இந்த இடத்துல எதுக்காக வந்திருக்கிறேன்? பிரான் பிரேக்கர் அண்ட் செத் ரோலன்ஸ் ஒரு future and the future of the future கூட நான் இருக்கிறேன். இப்போது செத் ரோலன்ஸ் கிட்ட நான் தனியாக பேசிகிட்டு இருக்கும்போது அவர் வந்து ஒன்று சொன்னார், jey uso மேலே கண்ணா இருக்குன்னு. ஏன் அப்படின்னு கேட்கும்போது, jey uso மேலே கண்ணா இல்லை, அவன்கிட்ட இருக்கிற டைட்டில் ஏன் டைட்டில். ஸோ செத் ரோலன்ஸ் இப்போ வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியனுக்காக ஆசைப்படுறாரு. நான் கேட்டேன், jey uso கூட மேட்ச் வச்சிருமான்னு. இல்லை ஜே இப்போ தான் வின் பண்ணிட்டுருக்கான், என்கிட்ட தோத்துட்டு அவன் அழுதுட்டு இருக்கக்கூடாதுல்ல, ஸோ அதனால கொஞ்ச நாள் சாம்பியனாக இருக்கட்டு, அவன் எப்போ ஓகே சொல்கிறானோ எந்த இடம்னாலும் சரி எனி பிளேஸ் அவன் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை எனக்கு அகேன்ஸ்டாக டிஃபெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஸோ நீ எவ்வளோ நாள் சாம்பியனாக இருக்கியோ இருந்துக்கோ, ஆனால் இந்த டைட்டில் செத்ரோலன்ஸுக்கு தேவைப்படுது, நீ இருக்கிற வரைக்கும் சாம்பியனாக இருந்துக்கோ. நக்கல் அடிக்கிறாருங்க பால் ஹேமனு. அதாவது நீ இப்போவே மோதினா தோற்று போயிடுவே, உனக்கு எவ்வளோ நாள் சாம்பியனாக இருக்குமே இருந்துக்க, அதுக்கப்புறம் செத்ரோலன்ஸை கூட மோதி தோற்று போயிரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஜே ஊசோ கேட்டுட்டு இருந்தார்ல, அப்புறம் பால் ஹேமன்ட்டு கேட்காரு, ஹே பால், சாம்பியன்ஷிப் ஆப்பர்ச்சுனிட்டி வேணும்னு கேட்குற, அது நான் ஒரு சாம்பியனாக இருந்து ஒரு சேலஞ்சரை முடிவு பண்ணணும். ஓ செத்ரோலன்ஸுக்கு இந்த சாம்பியன்ஷிப் வேணுமா? அதுக்கு எதுக்கு எனி பிளேஸ் எனி டைம் நான் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை இந்த இடத்துலையே இன்னைக்கே சாம்பியன்ஷிப்பை டிஃபெண்ட் பண்ணுறேன்னு உங்கள் செத்ரோலன்ஸுக்கு சொல்லு. ஜே ஊசோ ஒரு தைரியமான ஆள் தான், சாம்பியன்ஷிப்பை எப்படி தக்க வச்சுக்குவான்னு தெரியும். இன்னைக்கே நான் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை மெயின் ஈவெண்ட்டை டிஃபெண்ட் பண்ணுறேன்டா, போய் உங்கள் செத்ரோலன்ஸை ரெடியாக்க சொல்லு அப்படிங்கிற மாதிரி கெத்தா ஜே ஊசோவும் சொல்லிட்டாரு. ஸோ இன்றைக்கி மெயின் ஈவெண்ட்டில் ஜேக்கும் செத்துக்கும் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் மேட்ச் இருக்குதுங்க.